என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரித்யங்கராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடம் வந்து உன்னை பற்றிய ஒரு விஷயத்தை பகிர்ந்துவிட்டு சென்றது. என் தங்கமே, அந்த விஷயம் என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் வராகியானவள் நான் விருப்பப்படுகிறேன். என் தங்கமே, அதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மிக பெரிய ஆபத்தில் இருந்து தப்பித்துக் கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காக மிக பெரிய சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த முக்கியமான விஷயம். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் உன்னை பல வழிகளிலும் பாதுகாத்து வருகின்றது. உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டிதான் யாராலும் உன்னை தொட முடியும். ஆனாலும் என் தங்கமே, பல சூழ்ச்சிகள் இப்பொழுது உன்னை சுற்றி பலமாக நடந்து கொண்டிருப்பதால் உன் குலதெய்வம் என்னிடம் வந்து கூறியது, நாங்கள் இருவருமே சேர்ந்துதான் உன்னை காப்பாற்ற வரப்போகிறோம் என்பதை உனக்கு உணர்த்துகிறேன். என் தங்கமே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக காத்தருளும். இப்பொழுது உன் குலதெய்வத்தோடு நானும் கைகோர்த்து நிற்கிறேன் என் குழந்தையை காப்பதற்காக. ஏனென்றால் என் குழந்தை சில சில விஷயங்களை உனக்கு செய்திருப்பார்களோ என்று பல சமயங்களில் நீ பயந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நம் தாயானவள் நமக்கு எத்தனை வாக்குறுதிகளை தந்தாலும் அவள் நிச்சயமாக நம்மை காப்பாற்றி விடுவாளா என்று நீ சில சமயங்களில் குழப்பமாக இருக்கிறாய். என் தங்கமே, அந்த குழப்பத்தை நீக்குவதற்காக தான் நானும் உன் குலதெய்வமும் இப்பொழுது சேர்ந்து வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இனிமேலும் நீ பயந்தால் அது உன்னுடைய தவறுதான் என் தங்கமே. இதற்கு மேல் உனக்கு எங்களால் வேறு என்ன செய்துவிட முடியும்? நாங்களே உன்னை காப்பதற்காக மிக பெரிய அரணாகவே நிற்கிறோம் என்று உனக்கு நான் வெளிப்படையாகவே தெரிவித்து விட்டேன். இனிமேல் நீ எதை நினைத்தும் கலங்கவும் யாரை நினைத்தும் பயம் கொள்ளவும் வேண்டாம். இப்பொழுதே உன்னை காப்பாற்ற மிக பெரிய ஆபத்தில் இருந்து காப்பாற்ற வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பல சோதனைகள் இருக்கின்றது. எப்பொழுதுமே இந்த வராகி அம்மா உனக்கு சோதனையை தந்து கொண்டிருக்கிறாள் என்று நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய தவிப்புகள் எல்லாம் உன் தாயானவள் எனக்கு புரியாமல் இல்லை. உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சில சோதனைகளை தீர்ப்பதற்கு தான் உன்னுடைய குலதெய்வம் என்னிடம் வந்து சொல்லியது. அதனால்தான் நான் உன் குலதெய்வத்தோடு வருகிறேன் என்று உன்னிடம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அதனால் உன்னுடைய சில பிரச்சனைகளை எல்லாம் அதிலே தீர்ந்துவிடும். என் குழந்தையே, உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்ததற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. நான் காரண காரியம் இல்லாமல் எதையும் என் குழந்தைக்கு செய்வதில்லை என்பதை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னுடைய பொறுமையை சோதிப்பதற்காகவே நான் இவை எல்லாவற்றையும் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். நீ படும் அல்லல்களில் இருந்து எல்லாம் உன்னை நிச்சயமாக உன் தாயானவள் நான் மீட்டெடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்காக தான் உன் தாயானவள் நான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைகளை நான் எப்பொழுதுமே கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதில்லை. ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற சிலர் உன்மேல் வன்மத்தை கொண்டு உன்னை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அவர்களை நான் தடுத்து நிறுத்துவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அவர்களால் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனாலும் பெரிதாக எதுவும் ஏற்படாமல் உன் தாயானவள் நான் நிச்சயமாக உன்னை காத்திடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ இது போன்ற மனிதர்களிடம் இருந்து எப்பொழுதுமே விலகி இருக்க வேண்டும் என்பதை தான் உன் தாயானவள் உனக்கு அறிவுறுத்துகிறேன். உன்னுடைய குலதெய்வமும் என்னிடத்தில் இதைதான் சொன்னார்கள். என் குழந்தையே, மிக பெரிய ஆபத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். இவர்களை இவர்களிடம் இருந்து விலக்கி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் என் குழந்தைக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துவிடும் என்றுதான் உன் குலதெய்வமும் போராடி கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இந்த தெய்வங்கள் உனக்காக போராடி கொண்டிருக்கும் போது நீ அதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நீயும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். யார் யார் தேவையில்லாதவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு பேசுவதை நீ முதலில் நிறுத்திவிடு. அவர்களது பழக்கத்தை விட்டு நீ ஒதுங்கிவிடு என்றுதான் உன் தாயானவள் உன்னிடம் கேட்கின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக இது போன்ற மனிதர்களிடம் இருந்து நீ ஒதுங்கிக் கொள்வது உன் வாழ்க்கையில் மிக பெரிய முக்கியமான தருணத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இது போன்ற மனிதர்கள் உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதான் குறிவைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து நிச்சயமாக நான் உன்னை காத்திடுவேன் என்ற உறுதியோடு நீ இருக்க வேண்டும். என் குழந்தையே, இன்பங்களும் துன்பங்களும் இரண்டர கலந்ததுதான் வாழ்க்கை என்பது உனக்கு நன்றாக தெரியும். துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் அதனை நீ முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதற்கு பழகிவிடு. நான் உன்னை அந்த பிரச்சனைகளில் இருந்து எல்லாம் மிக விரைவாகவே மீட்டெடுத்து விடுவேன் என்பதை மட்டும் ஒரு காலமும் நீ நம்பிக்கையை இழந்து விடாதே. என் குழந்தை, நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் எனக்கு நீ குழந்தைதான். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்திற்காக சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறேன். நேரம் வரும்போது அதை நீயே உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னால் முடியாதது என்று சொல்வதற்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் உன்னால் முடியும். உன்னால் முடியாதது என்பது வேறு யாராலும் முடியாது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ செய்கின்ற காரியத்தை மற்றவர்கள் இதை செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டால் அதை அப்படியே கிடப்பில் போட்டு விடாதே. அப்படி உன்னை மனதளவில் பயம் காட்டுவதற்கும் உன்னுடைய வேலைகளை தடுத்து நிறுத்துவதற்காகவும் தான் சூழ்ச்சிகள் நடக்கின்றன. உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்கு தான் அங்கே சூழ்ச்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளியில் இருந்து யாராவது செய்திருந்தால் நான் உனக்கு இதனை சொல்ல மாட்டேன். ஆனால் உன்னுடைய வளர்ச்சியை தடை செய்ய முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் உன்னோடு இருப்பவர்கள்தான். அதனால் என் தங்கமே, இது போன்றவர்களை நீ ஒரு காலமும் உன் அருகில் நெருங்க விடாதே. அவர்களுக்கு இந்த வராகி அம்மா நல்ல பாடத்தினை புகட்டுவேன். நீ இந்த தாயை நம்பி உன்னுடைய முடிவில் இருந்து எப்பொழுதுமே பின்வாங்காமல் உன்னுடைய விடாமுயற்சியை கைவிடாமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றி படியை நோக்கி நகர்ந்து செல். நான் உனக்கு வெற்றி பாதையை அமைத்து தந்துவிட்டேன். நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த கஷ்டங்களும் அவமானங்களும் உனக்கு இருக்கின்ற ஏக்கங்களும் வறுமைகளும் எல்லாமே இதுவரை நீ அனுபவித்ததே போதுமானது. உன்னை இவற்றில் இருந்து எல்லாம் மீட்டெடுக்க போகிறேன். இப்பொழுது நீ உன்னுடைய அவமானங்களையும் ஏக்கங்களையும் கஷ்டங்களையும் தாண்டி வருகின்றாயோ அப்போது உனக்கு இருக்கின்ற வறுமை உன்னை விட்டு நீங்கிவிடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நீ என் மீது கொண்டுள்ள பக்தியால் எப்பொழுதுமே இந்த வராகி அம்மாவினுடைய செல்ல குழந்தையாக நீ இருப்பாய். உன்னுடைய குலதெய்வத்திற்கும் நீ செல்ல குழந்தையாக தான் இருந்து கொண்டிருக்கிறாய். எந்த தவறையும் செய்யாத குழந்தை, யாருக்கும் தீங்கு நினைக்காத குழந்தை இன்று மற்றவர்களால் பல சூழ்ச்சிகளுக்கு ஆளாக்கப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது என்பதனால் உன் குலதெய்வமும் உன்னை நினைத்து வருத்தப்படுகின்றது. அதனால் என் தங்கமே, இது போன்ற மனிதர்கள் நயவஞ்சகர்கள் நிச்சயமாக அழிந்து போவார்கள் என்பதை நீ நினைவில் வைத்து கொண்டு உன் தாயானவளும் உன்னுடைய குலதெய்வமும் உனக்கு எப்பொழுதுமே துணை நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நாங்கள் மீட்டெடுத்து விடுவோம் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ செய்கின்ற ஒரு தவறு ஒருவரால் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்த பிறகும் இத்தனை அவமானங்கள் வந்த பிறகும் மீண்டும் அவரையே சேர்த்து கொண்டு அவருடன் உறவாட வேண்டும் என்று நினைப்பதுதான். உறவுகள் வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. ஆனால் இது போன்ற உறவுகள் இருந்தும் பயனில்லை என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உன் தாயானவள் நான் உனக்கு இப்பொழுது இதை தெரிவித்து விட்டேன் அல்லவா? இனிமேல் இது போன்ற உறவுகளிடம் இருந்து ஒதுங்கி இரு. சற்று ஒதுங்கி இரு என்று சொல்லவில்லை, அவர்களை விட்டு விலகிவிடு என்று உன் தாயானவள் உனக்கு ஆணையிடுகிறேன். இதற்கு மேலும் அவர்களின் பழக்கம் உனக்கு தொடருமானால் ஆபத்தும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். உன் வராகியின் பேச்சை நீ கேட்பாயானால் என் தங்கமே, நீ நிச்சயமாக இதிலிருந்து தப்பித்து விடுவாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் ஒன்று. என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நாங்கள் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்போம். உன்னோடு எப்பொழுதும் உன் குலதெய்வமும் உன் வராகி அம்மாவாகிய நானும் இருந்து கொண்டே இருக்கிறோம்.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரித்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.